அன்று இலங்கை அதிபராக இருந்த கோத்தபயவின் மாளிகை போராட்டக்காரர்களால் சூறையாடப்பட்டது. கோத்தபய சிங்கப்பூருக்கு ஓடினார். இப்போது ஹசீனாவின் மாளிகை சூறையாடப்பட்டிருக்கிறது. ஹசீனாவும் நாட்டை விட்டு ஓடிவிட்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மக்கள் போராட்டத்தின் மூலம் கவிழ்ப்பது என்பது நவீன உத்தி. இந்தியாவை சுற்றி என்ன நடக்கிறது பாருங்கள். மாலத்தீவில் சீன ஆதரவாளர் அதிபர், நேபாளத்தில் இந்திய எதிர்ப்பாளர் பிரதமர், வங்கதேசத்தில் பாகிஸ்தான் ஆதரவாளர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். வங்கதேச போராட்டத்தின் பின்னே அமெரிக்காவின் CIA உள்ளது. வங்கதேசத்தில் உள்ள செயின்ட் மார்டின்ஸ் தீவுகள் மீது அமெரிக்காவுக்கு எப்போதும் ஒரு கண் உண்டு. அங்கு கடற்படை தளம் அமைக்கும் நோக்கம் அமெரிக்காவுக்கு இருந்து வருகிறது. கிழக்கு திமோரை போல வங்கதேசம் மற்றும் மியான்மரின் சில பகுதிகளை இணைத்து புதிய கிறிஸ்தவ நாட்டை உருவாக்க ஒரு மேற்கத்திய நாடு விரும்புகிறது என்று ஷேக் ஹசீனா கூறியிருந்தார்.
ইস্ট তিমোরের মতো বাংলাদেশেরও একটা অংশ নিয়ে মিয়ানমার এখানে একটা খ্রিস্টান স্টেট বানাবে।
வங்கதேசம் கொடுத்திருக்கும் சமிக்கை இந்தியாவுக்கு எச்சரிக்கை.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா நேற்று திங்கட்கிழமை ஆட்சியிலிருந்தும் நாட்டிலிருந்தும் வெளியேறினார். அடுத்த 45 நிமிடங்களில் அவர் ராஜினாமா செய்தாக வேண்டுமென வங்கதேச ராணுவம் கெடு விதித்ததாகவும் அதைத் தொடர்ந்து அவர் ராஜினாமா செய்ததாகவும் கூறப்படுகிறது. நிமிடத்துக்கு நிமிடம் நிலைமை மோசமாவதை உணர்ந்த அவர் தனது சகோதரி ரஹானாவுடன் நேற்று மதியம் பிரதமர் மாளிகையான கணபாபனிலிருந்து வெளியேறினார். ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் வங்கதேச விமானப்படை தளத்துக்கு சென்ற அவர் அங்கிருந்து C-130 விமானத்தில் புறப்பட்டார். அவர்கள் முதலில் திரிபுரா தலைநகர் அகர்தலாவை சென்றடைந்தனர். அங்கிருந்து டெல்லி அருகே காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்துக்கு மாலை 5:36 மணிக்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை air officer commanding Sanjay Chopra வரவேற்றார். விமான தளத்தில் அவரது விமானத்துக்கு எரிபொருள் நிரப்பப்பட்டது. இந்திய வான்பரப்பில் ஹசீனா விமானம் நுழைந்தவுடன் நமது விமானப்படையும் பாதுகாப்பு அமைப்புகளும் தீவிரமாக கண்காணிப்பை தொடங்கின. ஹிண்டன் விமான தளத்தில் ஷேக் ஹசீனாவை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேசினார். வங்கதேச நெருக்கடி பற்றியும் எதிர்கால செயல் திட்டங்கள் குறித்தும் இருவரும் விவாதித்தனர். இந்நிலையில் ஷேக் ஹசீனாவும் அவரது சகோதரியும் இங்கிலாந்து செல்ல உள்ளதாகவும் இங்கிலாந்து அரசிடம் ஷேக் ஹசீனா தஞ்சம் கோரி இருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. ஷேக் ரெஹானா இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர் என்றும் எனவே அவரோடு ஷேக் ஹசீனா லண்டனில் தங்க முடிவு செய்துள்ளதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதற்கிடையில் வங்கதேச நெருக்கடி குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அஜித் தோவலுடன் பிரதமர் மோடி அவசர ஆலோசனை நடத்தினார்.
பிறகு CCS என்று சொல்லப்படுகிற கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி கூட்டம் மோடி தலைமையில் நடைபெற்றது. அதில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்று பிரதமருக்கு நிலைமையை விளக்கினர். வங்கதேச நிலவரம் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்று ஜெய்சங்கர் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு செய்தி ஸ்தாபனத்துக்கு பேட்டி அளித்த முன்னாள் வெளியுறவுத்துறை செயலர் ஹர்ஷ்வர்தன் ஸ்ரிங்லா, வங்கதேசத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போனால் அதன் எல்லை பகுதியில் உள்ள இந்திய மாநிலங்களிலும் அரசியல் ஸ்திரத்தன்மை கேள்விக்குள்ளாகும். எனவே விரைவில் தீர்வு காண வேண்டியது அவசியம் என எச்சரித்தார். வங்கதேச நெருக்கடி குறித்து மேற்கு வங்க சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மம்தா பானர்ஜி, அமைதியை பேணவும் அனைத்து வகையான ஆத்திரமூட்டல்களை தவிர்க்கவும் மேற்கு வங்கத்தின் அனைத்து குடிமக்களுக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த விவகாரத்தில் மத்திய அரசு என்ன முடிவை எடுத்தாலும் அதற்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று தெரிவித்தார். அதே நேரம் வங்கதேசத்திலிருந்து 1 கோடி பேர் அகதிகளாக மேற்கு வங்கத்துக்குள் நுழையக்கூடும் என்று பிஜேபியுடைய மூத்த தலைவர் சுவேந்து அதிகாரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதாகவும் இந்தியாவுக்குள் அகதிகளாக வருவோருக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரியிருக்கிறார். இதற்கிடையில் வங்கதேசத்தை விட்டு ஹசீனா வெளியேறியதும் அந்த நாட்டு ராணுவ தளபதி வக்கார் உஸ் ஜமான் தொலைக்காட்சி மூலமாக நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அப்போது பிரதமர் ஹசீனா ராஜினாமா செய்து விட்டதாக அறிவித்தார். வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்படும், இடைக்கால அரசின் பிரதமராக சலிமுல்லா கான் செயல்படுவார் என்று அவர் கூறினார். குடியரசுத் தலைவர் முகமது ஷஹாபுதீனை சந்திக்கப் போவதாகவும் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
এবং ইন্টারিম গভর্নমেন্টের মাধ্যমে এদেশের সমস্ত কার্যকলাপ চলবে। আমরা এখন মহামান্য রাষ্ট্রপতির কাছে যাব, যে এই ইন্টারিম গভর্নমেন্ট ফর্মের ব্যাপারে ওনার সাথে আলাপ আলোচনা করে আমরা একটা ইন্টারিম গভর্নমেন্ট ফর্ম করে।
நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர்களுடன் ஏற்கனவே பேசிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். வங்கதேசத்தின் அனைத்து மக்களுக்கும் நீதி கிடைக்கச் செய்வதாக ராணுவ தளபதி உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை கலைப்பதாக வங்கதேச அதிபர் அறிவித்தார். மேலும் முறைகேடுகளில் ஈடுபட்டதற்காக சிறையில் வைக்கப்பட்டிருந்த பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி தலைவர் பேகம் காலிதா ஜியாவை விடுவிப்பதாகவும் அதிபர் அறிவித்தார். தற்போது ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கும் தலைமை தளபதி வக்கார் உஸ் ஜமான் ஷேக் ஹசீனாவின் தூரத்து உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். ஹசீனாவுக்கு எதிராக அந்த நாட்டு ராணுவம் முழுமையாக செயல்பட்டிருந்தால் ஹசீனாவை கைது செய்திருக்க முடியும். ஆனால் அவர் வங்கதேசத்திலிருந்து வெளியேற அனுமதித்ததன் மூலம் தற்போதைய உச்சகட்ட இக்கட்டிலிருந்து ஹசீனாவை காப்பாற்றியுள்ளது அந்த நாட்டு ராணுவம். இதற்கிடையில் போராட்டத்தின் உச்சகட்டமாக ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் தலைநகர் டாக்காவில் உள்ள பிரதமரின் அதிகாரபூர்வ இல்லத்துக்குள் புகுந்து அங்குள்ள பொருட்களை சூறையாடினர். அவர்கள் அங்கிருந்த பொருட்களை எடுத்துச் செல்லும் வீடியோக்கள் வைரலாயின.
சில வீடியோக்களில் பிரதமர் இல்லத்திலிருந்து நாற்காலிகள், சோஃபாக்கள் போன்றவற்றை போராட்டக்காரர்கள் எடுத்துச் செல்லும் காட்சிகள் உள்ளன. அதோடு மட்டுமல்ல, வங்கதேச நாடாளுமன்றத்துக்குள்ளும் போராட்டக்காரர்கள் புகுந்து அங்குள்ள இருக்கைகளை ஆக்கிரமித்தனர். அத்துடன் ஷேக் ஹசீனாவின் தந்தையும் வங்கதேசத்துக்கு சுதந்திரம் பெற்று தந்தவருமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் சிலையையும் போராட்டக்காரர்கள் சேதப்படுத்தினர். 2 ஆண்டுகளுக்கு முன் இலங்கையில் என்னென்ன நடந்ததோ அவை அனைத்தும் இப்போது வங்கதேசத்தில் நடந்துள்ளன. அன்று இலங்கை அதிபராக இருந்த கோத்தபயவின் மாளிகை போராட்டக்காரர்களால் சூறையாடப்பட்டது. கோத்தபய சிங்கப்பூருக்கு ஓடினார். இப்போது ஹசீனாவின் மாளிகை சூறையாடப்பட்டிருக்கிறது. ஹசீனாவும் நாட்டை விட்டு ஓடிவிட்டார். எத்தனை ஒற்றுமை! வங்கதேசத்தில் மாணவர்களின் போராட்டத்தை கட்டுப்படுத்த இணைய சேவை, சமூக வலைதள சேவைகள் முற்றிலும் முடக்கப்பட்டன. ஆனால் சில தீவிரவாத குழுக்கள் பாக்கெட் ரவுட்டர்கள் மூலம் போராட்டக்காரர்களுக்கு இணைய வசதியை ஏற்படுத்தி கொடுத்தன. இதற்காக பல கோடி ரூபாய் செலவிடப்பட்டது. இவை அனைத்தும் இலங்கையிலும் நடந்தன. கலவரத்தை தூண்டும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் பரப்பப்பட்டன. இதே போன்ற செயல்பாடுகள் மணிப்பூர் கலவரத்தின் போதும் இடம்பெற்றதை நாம் நினைவு கூற முடியும். தெற்காசிய நாடுகளில் இது மாதிரியான நிகழ்வுகள் அடிக்கடி நடக்க தொடங்கி இருப்பதும், ஒரே விதமான போராட்ட வடிவம் முன்னெடுக்கப்படுவதும், சர்வதேச சதிகாரர்களின் களமாகவும் மதவாத மிஷனரிகளின் களமாகவும் தெற்காசியா மாறி வருவதை உணர்த்துகின்றன. முன்னர் இலங்கையில் நடந்த போராட்டத்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆர்ச் பிஷப் மால்கம் ரஞ்சித் நேரடியாக ஈடுபட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். லிபியாவில் கர்னல் கடாபிக்கு எதிராக நடத்தப்பட்ட அரபு வசந்தம் கிளர்ச்சியைப் போல தற்போது தெற்காசியாவில் நடந்து வருகிறது. ஜார்ஜ் சோரஸ் போன்ற அமெரிக்க ஆதரவு ஆசிய எதிர்ப்பாளர்கள் இதற்கு பின்னே இருக்கக்கூடும். இந்த ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி நடைபெற்ற வங்கதேச நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 300 தொகுதிகளில் 223 தொகுதிகளில் வென்று 3ல் 2 பங்கு பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தார் ஹசீனா. அசுர பெரும்பான்மையுடன் அமைந்த ஹசீனா அரசை சில ஆயிரம் பேரின் போராட்டம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை மக்கள் போராட்டத்தின் மூலம் கவிழ்ப்பது என்பது நவீன உத்தி. இதனை சில மேற்கத்திய சக்திகளும் மதவாத கும்பல்களும் செய்து வருகின்றன. இந்தியாவிலும் இது போன்ற முயற்சிகள் நடந்தன. குடியுரிமை சட்ட திருத்தத்தை எதிர்த்து பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா ஆண்டு கணக்கில் நடத்திய போராட்டம், காலிஸ்தான் பயங்கரவாதிகள் ஆதரவுடன் பஞ்சாப் பண்ணை முதலாளிகள் நடத்திய விவசாயிகள் போராட்டம் ஆகியன இந்த வகையை சார்ந்ததுதான். ஆனால் 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் இத்தகைய போராட்டங்கள் கடலில் கரைத்த பெருங்காயம் போலாயின. என்றாலும் ஆபத்து முழுவதும் நீங்கிவிடவில்லை. பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி அரசை நடத்தும் மோடி மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்தியாவை சுற்றி என்ன நடக்கிறது பாருங்கள். மாலத்தீவில் சீன ஆதரவாளர் அதிபர், நேபாளத்தில் இந்திய எதிர்ப்பாளர் பிரதமர், வங்கதேசத்தில் பாகிஸ்தான் ஆதரவாளர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். நாம் உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. வங்கதேச சம்பவத்துக்கு பின்னே அமெரிக்கா இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த ஆண்டு ஜனவரியில் வங்கதேச தேர்தல் நடந்தபோது சர்வதேச பார்வையாளர்களை ஷேக் ஹசீனா அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா கோரிக்கை விடுத்தது. அந்த கோரிக்கையை ஹசீனா நிராகரித்தார். அமெரிக்க தேர்தலை பார்வையிட நாங்கள் பார்வையாளர்களை அனுப்பினால் அமெரிக்கா ஏற்குமா என்று எதிர்கேள்வி கேட்டார் ஹசீனா. தேர்தலின் போது காலிதா ஜியாவை சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அமெரிக்கா கோரியது. அதையும் ஹசீனா நிராகரித்தார். இப்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹசீனா அரசும் இல்லை, ஹசீனாவும் இல்லை. காலிதா ஜியா வெளியில் வந்துவிட்டார். அமெரிக்க ஆசை நிறைவேறிவிட்டது. சில முக்கிய தகவல்களை வங்கதேசத்தின் முன்னணி வார இதழான பிளிட்ஸ் ஆசிரியர் சலாவுதீன் சோஹிப் சௌத்ரி தனது தலையங்க பக்க கட்டுரையில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் என்ன எழுதியுள்ளார் என்பதை பார்ப்போம். வங்கதேச மாணவர்கள் போராட்டத்தை 157 பேர் ஒருங்கிணைந்து நடத்தினர். இந்த போராட்டத்தில் அல் கொய்தாவுடன் தொடர்புடைய பிஎன்பி கட்சிக்கு முக்கிய தொடர்பு உள்ளது. பிஎன்பி கட்சியின் முக்கிய தலைவர் டேவிட் பெர்க்மான் போராட்டத்தை தூண்டினார். பிரிட்டனுக்கு தப்பி ஓடிய பிஎன்பி கட்சியின் தலைவர் தாரிக் ரஹ்மான் அங்கிருந்தவாறே வங்கதேச போராட்டத்தை வழி நடத்தினார். அவர் காலிதா ஜியாவின் மகனாவார். மாணவர்களின் பெயர்களில் ஏராளமான தீவிரவாதிகள் களமிறங்கி போராட்டத்தை போர்க்களமாக மாற்றினர். வங்கதேசம் தற்போது செழுமையாக இருக்கிறது. அதை பாகிஸ்தான் போன்று திவாலான நாடாக மாற்ற பழமைவாத முஸ்லிம்களும் தீவிரவாதிகளும் சதி செய்து வருகின்றனர் என்று தலையங்க கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேச போராட்டத்தின் பின்னே அமெரிக்காவின் CIA உள்ளது. கலவரத்தின் போது பலரை கொலை செய்தால் பல கோடி ரூபாய் பரிசாக வழங்குவதாக பாகிஸ்தானின் ISI உறுதியளித்தது. அதன் காரணமாகவே வங்கதேச போராட்டத்தில் கணிசமான உயிரிழப்பு ஏற்பட்டது. வங்கதேசத்தில் கலவரத்தை தூண்டுவது தொடர்பாக லண்டனில் ISI உளவு அதிகாரிகள் சில மாதங்களுக்கு முன்பு ரகசிய கூட்டத்தை நடத்தினர். அதில் வங்கதேசத்தைச் சேர்ந்த பல்வேறு தீவிரவாத குழுக்களின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர் என்று தலையங்க பக்க கட்டுரை விவரிக்கிறது. கிழக்கு திமோரை போல வங்கதேசம் மற்றும் மியான்மரின் சில பகுதிகளை இணைத்து புதிய கிறிஸ்தவ நாட்டை உருவாக்க ஒரு மேற்கத்திய நாடு விரும்புகிறது என்று சமீபத்தில் ஷேக் ஹசீனா கூறியிருந்தார். இந்த ஆண்டு மே 23ஆம் தேதி ஒரு கூட்டத்தில் ஹசீனா பேசிய போது தெரிவித்த இந்த தகவலை டெய்லி ஸ்டார் எனும் வங்கதேச ஆங்கில நாளேடு மே 24ஆம் தேதி வெளியிட்டது.
ইস্ট তিমোরের মতো বাংলাদেশেরও একটা অংশ নিয়ে, তারপরে চিটাগাং, মিয়ানমার, এখানে একটা খ্রিস্টান স্টেট বানাবে।
அந்த செய்தியில் ஹசீனா பேசியதாக இடம்பெற்ற மற்ற தகவல்களை பார்ப்போம். அந்த மேற்கத்திய நாடு வங்கக்கடலில் புதிய கடற்படை தளம் அமைக்க என் அனுமதியை எதிர்பார்த்தது. அவ்வாறு செய்தால் மக்களவை தேர்தலை சுமூகமாக நடத்த அனுமதி அளிப்பதாக என்னிடம் பேரம் பேசப்பட்டது. அதற்கு நான் சம்மதிக்கவில்லை.
তার কারণ হচ্ছে যে বে অফ বেঙ্গল এবং ভারত মহাসাগর, তো সেটা আমি হতে দিচ্ছি না, এটাও আমার একটা অপরাধ। মানে এয়ারবেস করে কার উপর হামলা করবে?
எனவேதான் எனக்கு எதிராக சதி நடக்கிறது என்று ஷேக் ஹசீனா கூறியிருந்தார். அந்த நாடு அமெரிக்காவாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், வங்கதேசத்தில் உள்ள செயின்ட் மார்டின்ஸ் தீவுகள் மீது அமெரிக்காவுக்கு எப்போதும் ஒரு கண் உண்டு. அங்கு கடற்படை தளம் அமைக்கும் நோக்கம் அமெரிக்காவுக்கு இருந்து வருகிறது.
70களில் இலங்கையின் திரிகோணமலையை குறிவைத்தது அமெரிக்கா. இந்திய எதிர்ப்பால் அது சாத்தியமாகவில்லை. எனவே மொரீஷியஸ் அருகே உள்ள டீகோ கார்சியா தீவுகளை தனது 7வது கடற்படை தளமாக்கியது அமெரிக்கா.
ஏற்கனவே இலங்கையின் ஹம்மந்தோடா துறைமுகம் சீனாவசம் இருக்கும் நிலையில் வங்கதேசத்தின் செயின்ட் மார்டின்ஸ் தீவுகள் அமெரிக்கா வசம் போனால் இந்தியாவுக்குத்தான் தலைவலி. இதற்கிடையில் அமெரிக்காவில் வசிக்கும் ஹசீனாவின் மகன் ஷாஹிப் வசத் ஜாய் நிருபர்களிடம் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எனது தாயார் வங்கதேச வளர்ச்சிக்காக கடினமாக உழைத்தார். ஆனால் ஒரு சிறிய கூட்டம் அவருக்கு எதிராக சதி செய்து மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்திவிட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை எனது தாயார் ராஜினாமா குறித்து சிந்தித்து கூட பார்க்கவில்லை. அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதால் குடும்பத்தினரின் அறிவுரைப்படி வங்கதேசத்தை விட்டு வெளியேறி உள்ளார். அவர் மீண்டும் அரசியலுக்கு திரும்ப மாட்டார் என்றார். ஏற்கனவே இரத்தக்கரை படிந்த சரித்திரம் வங்கதேசத்துக்கு நிறைய உண்டு. வங்கதேசத்துக்கு சுதந்திரம் பெற்றுத் தந்தவரும் வங்கதேசத்தின் தந்தை என்று புகழப்படுபவரும் ஷேக் ஹசீனாவின் தந்தையுமான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் 1975 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவரது இல்லத்தில் வைத்து ஒரு கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். அவரது மனைவி, சகோதரர், 3 மகன்கள், 2 மருமகள்கள், சில உறவினர்கள், காவல்துறை அதிகாரிகள், இராணுவ அதிகாரி என பலர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த படுகொலைக்கு பின் அமெரிக்காவின் CIA இருந்தது. படுகொலை நடந்த சமயத்தில் மேற்கு ஜெர்மனியில் டாக்டராக பணிபுரிந்து கொண்டிருந்த தன்னுடைய கணவரை பார்ப்பதற்காக ஷேக் ஹசீனா சென்றிருந்ததால் அவர் தப்பித்தார். அவருடன் சென்றிருந்த அவரது சகோதரி ஷேக் ரெஹானாவும் தப்பித்தார். பின்னர் அவர்கள் இந்தியாவுக்கு அடைக்கலம் தேடி வந்தனர். அவர்கள் இருவரும் பலகாலம் டெல்லியில் வசித்தனர். அதே இருவரும் இப்போது உயிரை காப்பாற்றிக் கொள்ள நாட்டை விட்டு வெளியேறி உள்ளனர். ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கொல்லப்பட்டதற்கு பிறகு ராணுவ தளபதியான ஜியாவுர் ரஹ்மான் ஆட்சி பொறுப்பேற்றார். வங்கதேச தேசியவாத கட்சியை, அதாவது பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி என்று அழைக்கப்படும் BNPயை உருவாக்கினார். அவரது ஆட்சியை கவிழ்க்க 21 முறை சதி நடந்தது.
சிட்டாகாங் சர்க்கியூட் ஹவுஸில் அவர் தங்கியிருந்த போது 1981 மே 30ஆம் தேதி அதிகாலை ராணுவ அதிகாரிகளால் ஜியாவுர் ரஹ்மான் வேட்டையாடப்பட்டார். அவரது 6 மெய்க்காவலர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு 1982 மார்ச் 24ஆம் தேதி கத்தியின்றி ரத்தமின்றி ஆட்சியை கைப்பற்றினார் ராணுவ தளபதி ஜெனரல் எர்ஷாத். பின்னர் ஜெனரல் ஜியாவுர் ரஹ்மானின் மனைவி காலிதா ஜியா 3 முறை பிரதமரானார். அவர் இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷேக் ஹசீனா பிரதமரான பிறகு பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்ட குற்றத்துக்காக 17 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டார் காலிதா ஜியா. தற்போது காலிதா ஜியா விடுவிக்கப்பட்டிருக்கிறார். யாரை வெளியில் கொண்டு வருவதற்காக இந்த போராட்டம் நடந்துள்ளது என்பதை நாம் எளிதில் யூகித்துக் கொள்ள முடியும். தெற்காசியாவின் எத்தியோப்பியாவாக இருந்த வறுமை பிடித்த வங்கதேசத்தில் பொருளாதார மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர் ஷேக் ஹசீனா. ஜவுளி ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் இந்தியாவை விஞ்சும் அளவுக்கு வளர்ச்சியை எட்டினார். ஆசியாவில் வியட்நாமுக்கு இணையாக விரைந்து வளரும் நாடாக வங்கதேசத்தை கொண்டு வந்தவர் ஷேக் ஹசீனா. இன்று அவர் வெளியேறி இருப்பது வங்கதேசத்துக்கு நஷ்டம். வங்கதேசம் கொடுத்திருக்கும் சமிக்கை இந்தியாவுக்கு எச்சரிக்கை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.